ஒரு தரம் நினைத்தால் போதும் பகவான் ஓடி வருவாய் பாரும். திருமகன் பாதம் பணிந்தால் அவர் திவ்ய தரிசனம் கிடைக்கும். தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனம் சாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே.
மகிழ்ச்சி கருணை இல்லத்தில் மகிழ்ச்சியா பாத்துக்கிறாங்க.
கவலைங்கிறது கிடையாது, எப்பவுமே நிம்மதியாக சந்தோஷமா இருந்துட்டு இருக்கோம்.
வந்து 4 வருஷம் ஆச்சுங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க.
எனக்கு 85 ஆச்சு.
3 தலைமுறை பார்த்துருப்பீங்க.
எனக்கு நிறைய குழந்தைங்க இருக்குப்பா, நிறைய பேர பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. அவங்க பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால மகிழ்ச்சி கருணை இல்லத்தில் நல்லா பார்த்துக்கிறாங்க.
எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு காய்கறி, அரிசி, பருப்பு எல்லாம் கொடுத்து உதவுங்க.
தீபாவளிக்கு எங்களுக்கு உங்களால் முடிஞ்சது எங்களுக்கு செய்யுங்க. நீங்களும் எங்களோட வந்து கொண்டாடணும், எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்க.
எங்கள் வீட்டில் இருந்ததுக்கும் இங்கே நல்லா இருக்குது.
தீபாவளி எங்களோட வந்து கொண்டாடுங்க, நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம். உங்களால் முடிஞ்ச மாதிரி ட்ரெஸ்ஸுகள்லாம் கொண்டு வாங்க, பலகாரம் கொண்டு வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து தீபாவளி கொண்டாடுவோம். நல்லா உங்களுக்கு பிறந்த நாளோ இல்லை கல்யாண நாளோ அல்லது உங்களுக்கு குழந்தைகளோட பிறந்த நாளோ உங்களுக்கு என்ன கொண்டாடணும்னு நினச்சாங்கன்னா எங்கள் கூட வந்து நீங்கள் இருந்து கொண்டாடுங்க.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
பிரபாங்க.
ஓகே. இங்கே எவ்வளோ வருஷமா இருக்கீங்க?
ஒரு வருஷம் ஆச்சுங்க.
சரிங்க. இங்கே எப்படி பார்த்துக்கிறாங்க?
நல்லா மகிழ்ச்சியா, மகிழ்ச்சி கருணை இல்லத்தில் மகிழ்ச்சியா பாத்துக்கிறாங்க.
மகிழ்ச்சியா பார்த்துக்கிறாங்க.
ஆமாங்க.
சரி, எல்லா வகையிலுமே இங்கே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க.
நீங்க இங்க வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் இல்லைங்களா?
சரிங்க. சரிங்க.
இங்க வந்ததுக்கு அப்புறம்
நாங்கள் எல்லாமே ஒரே குடும்பமா இருக்கிற மாதிரி இருக்கு. சாரு மேடம் நல்லா பாத்துக்கிறாங்க. இங்க இருக்க ஸ்டாஃபுகளும் நல்லா பாத்துக்கிறாங்க. திருமண நாள், பிறந்த நாள், இந்த மாதிரி என்ன விசேஷமா இருந்தாலும் இங்க வந்து எங்க கூட கொண்டாடல, எங்களுக்கும் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும். உங்களால முடிஞ்ச உதவி எங்களுக்கு செய்யுங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
பேர் ஜானகிங்க.
இங்க எவ்வளவு வருஷமா இருக்கீங்க?
வந்து 4 வருஷம் ஆச்சுங்க.
4 வருஷம் ஆச்சு. எப்படி பாத்துக்கிறாங்க?
யாரும் நல்லா பார்த்துக்கிறாங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுங்க.
என்ன சாப்பாடு?
சாப்பாடு பருப்பு ரசம், வடை பாயாசம்.
இங்க வந்து எல்லாரும் குடும்பமா இருக்கீங்க.
அங்கே நல்லா இருக்குங்க. நீங்கள் எல்லாரும் வாங்க, தீபாவளி எங்கள் கூட கொண்டாடுங்க.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
எப்படி பார்த்துக்கிறாங்க?
நல்லா பார்த்துக்குறாங்க. எல்லோரும் வந்து எங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு காய்கறி, அரிசி, பருப்பு எல்லாம் கொடுத்து உதவுங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
பூங்கொடிங்க.
இங்க எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
இங்கே நல்லா பார்த்துக்குறாங்க. சாப்பாடு 3 நேரம் போடுறாங்க. எங்களுக்கு உள்ள எல்லா வசதியும் இருக்குதுங்க.
சரிங்க.
தூங்க பிடிக்க தண்ணி வசதி எல்லாம் இருக்குதுங்க. எங்களுக்கு ஆசிரமத்தில் எங்களுக்கு தேவையானது அரிசி பருப்பு எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் உதவி செய்யுங்க. தீபாவளிக்கு எங்களுக்கு உங்களால் முடிஞ்சது எங்களுக்கு செய்யுங்க. நீங்களும் எங்களோட வந்து கொண்டாடணும். எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்க.
உங்க பேர் சொல்லுங்க.
பாப்பம்மா.
எப்படி பார்த்துக்கிறாங்க?
நல்லா பார்த்துக்கிறாங்க.
நல்லா
எங்கள் வீட்டில் இருந்ததுக்கும் இங்கே நல்லா இருக்குது. எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யுங்க. எங்கள் கூட வந்து தீபாவளி கொண்டாடுங்க.
கொண்டாடுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சரோஜினி.
இங்க வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
நாங்கள் வந்து 5 வருஷம் ஆச்சு.
நீங்க தான் சீனியர். இங்க வந்து எப்படி பார்த்துக்கிறீங்க?
நாங்கள் அக்கா தங்கச்சியாட்டம் பழகிக்குவோம். எல்லாமே எங்களுக்கு கிடைக்குது. எங்களுக்கு வீட்டில் இருக்கிற மாதிரி 3 நேரமும் எங்களுக்கு ஸ்வீட்டோடு தான் சாப்பாடு.
சரி. சரி, சரி.
அப்புறம் எதுக்குமே எங்களுக்கு குறவே கிடையாது. நாங்கள் வந்து கவலைங்கிறது கிடையாது.
சரிங்க.
எப்போவுமே நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கோம்.
ம்.
உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் வர்றாங்க. டாக்டர் வந்து செக்கப் பண்ணிவிட்டு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க.
ம். உங்களுக்கு என்ன வயசு இருக்குங்க?
அப்புறம் எனக்கு 85 ஆச்சுங்க.
85. பரவாயில்லைங்க. உண்மையிலேயே 3 தலைமுறை பார்த்துருப்பீங்க எப்படியும். சரிங்க.
எனக்கு நிறையா குழந்தைங்க இருக்குப்பா.
உங்களுக்கு இப்ப
நிறையா பேர பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்க.
ஓ! சரி, சரி.
அவங்க பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால சரி நீங்கள் பார்த்துக்குவாங்க, மகிழ்ச்சி கருணை இல்லத்தில் நல்லா பார்த்துக்குறாங்க, நாங்கள் அங்கே கொண்டு போய் விட்டுறோன்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து அவங்க கொண்டாந்து விட்டாங்க.
சரி. ம். சரி, சரிங்க. சரி.
ஆனால் அது தகுந்த மாதிரி நல்லா இருக்குது.
சரிங்க.
எங்களுக்கு எந்த குறவும் இல்லை.
சரி.
எங்களுக்கு அது வந்து வீட்டு கவலையே இல்லைன்னு வைங்களேன். இங்கே நாங்கள் எங்கள் பாட்டுக்கு நாங்கள் இருக்கோம். சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக கொண்டாடிக்கிட்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளாட்டம் விளையாடிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு எந்த குறவும் இல்லை. ஒரு தரம் நினைத்தால் போதும் பகவான் ஓடி வருவாய் பாரும். திருமகன் பாதம் பணிந்தால் அவர் திவ்ய தரிசனம் கிடைக்கும். ஒரு தரம் நினைத்தால் போதும், இத்தனை காலம் உனை மறந்து நானும் எத்தனை பாவங்கள் செய்தேனோ அத்தனை வினையும் தீர்த்திடையா, எம்மை சத்திய லோகத்தில் சேர்த்திடையா. ஒரு தரம் நினைத்தால் போதும் பகவான் ஓடி வருவாய் பாரும். திருமகன் பாதம் பணிந்தால் அவர் திவ்ய தரிசனம் கிடைக்கும். அவர் திவ்ய தரிசனம் கிடைக்கும்.
ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சு. சரிங்க. வேற ஏதாவது பாட்டு?
முருகா முருகா முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனம் சாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனம் சாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய நீங்கள் வேண்டுமே, இதை அறியாயோ முருகா உன் கருணை வேண்டுமே. முருகா முருகா முருகா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே.
அருமைங்க. ரொம்ப அருமையா பாடிட்டீங்க.
தீபாவளி எங்களோட வந்து கொண்டாடுங்க. நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம். உங்களால முடிஞ்ச மாதிரி ட்ரெஸ்ஸுகள்லாம் கொண்டு வாங்க, பலகாரம் கொண்டு வாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து தீபாவளி கொண்டாடுவோம். நல்லா இன்னும் இதை விட குஷியாக இருப்போம். நீங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு பிறந்த நாளோ இல்லை கல்யாண நாளோ அல்லது உங்களுக்கு குழந்தைகளோட பிறந்த நாளோ உங்களுக்கு என்ன கொண்டாடணும்னு நினச்சாங்கன்னா எங்கள் கூட வந்து நீங்கள் இருந்து கொண்டாடுங்க.